ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பொரி உருண்டை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன், நாலு கப்பு பொரி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தில் ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து பாகு காய்ச்சிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, அப்புறம் சுக்கு பொடி எல்லாம் போட்டுட்டு கிண்டிகிட்டே இருங்க. நல்லா கெட்டியாக வரணும். இதை ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு ஊற்றி பார்த்தோன்னா நல்லா மிட்டாய் மாதிரி நல்லா கெட்டியாக வரணும். இப்படி வந்துட்டுனா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பொரியை உள்ளே போட்டு நம்ம கிண்டிக்கலாம். எல்லா பொரியிலையும் பாகுபடுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டிட்டு நம்ம இப்போ உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கையில் கொஞ்சமாக அரிசி மாவை எடுத்துக்கோங்க. தடவிட்டு அப்புறம் உருண்டை பிடிச்சிங்கன்னா நல்லா வரும். ஓரளவு சூடாக இருக்கும்போதே பிடிச்சிக்கலாம். நல்லா உருண்டை பிடிக்க வரும். எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சி எடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட பொரி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நெய் வாசனையோட சுக்கு ஏலக்காய் ஸ்மெல்லு நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங்.